தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, சென்னை நந்தனத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை அலுவலகம் முன்பு கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை நந்தனத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை அலுவலகம் முன்பு கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் குணசுந்தரி இணைகிறார். வணக்கம் குணசுந்தரி, விவசாயிகளின் போராட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னை நந்தனத்தில் இருக்கும் கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன் வளர்ப்பு அலுவலகம் முன்பாக 5000த்திற்கும் மேற்பட்ட கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் தற்பொழுது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் பல்வேறு கட்டங்களாக இதற்கு முன்னதாக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களின் கோரிக்கை என்னவென்றால், இவர்கள் கறிக்கோழி வளர்ப்பிற்கு கிலோவிற்கு 6 ரூபாய் 50 காசுகள் என்பது பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனை உயர்த்தி 20 ரூபாய் என்பது கிலோவிற்கு கறிக்கோழி வளர்ப்பிற்கு கிலோவிற்கு 20 ரூபாய் என்பது கிடைக்கப்பெறும் அளவிற்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது தமிழக அரசு ஏற்பாடு செய்து பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களுக்கு இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது 5000த்திற்கும் மேற்பட்ட கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் தற்பொழுது இந்த இடத்தில் குவிந்து அந்த பேச்சுவார்த்தையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கறிக்கோழி வளர்ப்பு விவசாயி ஒருவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருடன் கேட்கலாம். சார், இப்ப என்னன்னா நீங்க இது இப்ப இவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களோட கோரிக்கை என்ன? இதற்கு முன்னாடி எப்ப பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுச்சு? நீங்க எதிர்பார்க்கிற அந்த கறிக்கோழி வளர்ப்புக்கான ரூபாய் எவ்வளவு சார்?
இந்த பேச்சுவார்த்தையானது 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றதுதான். இப்ப 7ஆம் தேதி இங்க வந்திருந்த விவசாயிகள்லாம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி இயக்குனர் அலுவலகத்தில் வந்திருந்தோம். 3000க்கு மேற்பட்ட விவசாயிகள் அன்னைக்கு வந்திருந்த போது இயக்குனர் அவர்கள் தான் 21ஆம் தேதியை பிக்ஸ் பண்ணி 21ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு நாங்க வந்திருக்கோம். நேற்று இரவு 6 மணிக்கு 39 நிமிஷத்துக்கு எங்களுடைய கறிக்கோழி பண்ணை அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மகாலிங்கம் அவர்களுக்கு ஒரு மெயில் வருது, இன்றைய பேச்சுவார்த்தை இல்லை என்று சொல்லுது. அப்ப இந்த தகவலை சொன்னது இயக்குனர் அவர்கள் தான் 21ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்று சொன்னார்கள். எதற்காக விவசாயிகளை அலைக்கழிக்கின்றார்கள்? அரசு ஏற்கனவே 5 ஆண்டுகளுக்கு முன்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றது. அவர் இயக்குனர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், முத்தரப்பு பேச்சுவார்த்தை நான் நடத்த முடியாது என்று ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கின்றார். அது உண்மையாக விவசாயிகள் மத்தியிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 10,000 விவசாயிகள் பக்கமா இங்க வந்துட்டாங்க. இந்த விவசாயிகளை எதிர்பார்ப்போட இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றும் நம்மளுக்கு கூலி உயர்வு கிடைக்கும் சொல்லி அந்த ஆவலோட எதிர்பார்த்து இங்க விவசாயிகள் வந்தாங்க. ஆனா இந்த கேட்டுக்குள்ள போற கூட இல்லாம இந்த இயக்குனர் அலுவலகம் பூட்டப்பட்டுள்ளது. காவல்துறையை வைத்து கேட்டை அடைத்து வைத்திருக்கின்றார்கள். இதே ஒட்டுமொத்த விவசாயிகள் மத்தியில எதிர்ப்பாகவும் இருக்கின்றது. ஏன்னா இங்க சாலையில் அமர்ந்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு வர சொன்ன இயக்குனர் ஏன் கேட்டை பூட்டி காவல்துறையை வைத்து விவசாயிகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றார் என்று தெரியவில்லை. இது முதலமைச்சர் கவனத்தில் எடுத்து உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40,000 விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக பேச்சுவார்த்தை, முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி கூலி உயர்வாக நாங்கள் கேட்டிருக்கின்ற 20 ரூபாயை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இங்கிருந்து களைய மாட்டோம் என்று ஒட்டுமொத்த அனைத்து விவசாயிகளின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்ல, அரசின் சார்பில் விவசாயிகள் தான் கோழி பண்ணை நடத்துறோம். எங்களுடைய கோழி பண்ணைக்கு 1000 யூனிட் மின்சாரத்தை உரிமை மின்சாரமா கொடுக்கணும்னு எங்க கோரிக்கையை வைக்கிறோம். அதுபோக ஆண்டுதோறும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வருட வருடம் 10% 15% கூலி உயர்வும் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும். இன்னைக்கு என்னன்னு சொன்னா மஞ்சியினுடைய விலை எங்களுக்கு 26,000 28,000 வரைக்கும் ஆயிடுச்சு ஒரு டிராக்டர். இவங்க பேச்சுவார்த்தை நடந்த போது எங்களுக்கு வெறும் 50 ரூபா 60 ரூபாய்க்கு கிடைச்ச சாக்கு இன்னைக்கு 300 ரூபாய் ஆகி போச்சு. கூலி உயர்வு அப்படிதான். இன்னைக்கு ஒரு பெண் வேலைக்கு வரணும்னாலும் கூட 500 ரூபாய் கூலி, ஆண்கள் கூலிக்கு வரணும்னா 1000 ரூபாய் கூலி. இது 45 நாள் பயன்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்ல, 10 நாளைக்கு வந்து அந்த குஞ்சை நாங்க ஆரம்ப ஸ்டேஜில் பாத்தீங்கன்னா நாங்க ஹீட் பண்ணணும், கறி போடணும், இல்லைன்னா சிலிண்டர் வச்சு சூடுபடுத்தணும். அப்படி பண்ணும்போது எங்களுக்கு இதுல எந்தவித லாபமும் இல்லை. பண்ணையை போட்டுட்டோம், என்ன பண்றது, மெல்லவும் முடியல, துப்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கும். கடனை வாங்கி வேற இந்த அரசாங்கம் ஊக்குவித்து எங்களுக்கு லோன் கொடுத்துட்டாங்க. லோனை கட்டுறக்கு நாங்க வேற ஏதாச்சும் ஆடு மாடுகளை வித்து தான் இந்த லோனை கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப எங்களுக்கு கோழி வளர்ப்புல என்ன இருக்கு? அரசாங்கம் உணவு உற்பத்தியை நிறுத்தக்கூடாதுன்னு நினைச்சா விவசாயிகள் கேட்கின்ற கூலியை தான் கேட்கிறோம். பண்ணை நிறுவனங்கள் நாங்க அறிவிச்ச 2 நாள்லயே கிலோவுக்கு 50ல இருந்து 100 ரூபாய் எச்சு பண்ணிட்டாங்க. என்ன, நாங்க உற்பத்தி நிறுத்த 1ஆம் தேதி தான் நிறுத்திருக்கோம். ஆனா அதனுடைய தாக்குதல் வர்றதுக்கு 40 நாள் ஆகுது. உடனடியா இன்னைக்கு விற்கக்கூடியதை அரசாங்கமாகட்டு தடை பண்ணிருக்கணும். இல்லைன்னா பொதுமக்கள் அதை வாங்காம இருக்காங்களா? பொதுமக்கள் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. அரசாங்கம் கோழி குஞ்சு உற்பத்தியாளர்களையும் விவசாயிகளையும் அரசும் கலந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு இந்த பெற்றுத்தரவில்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் விவசாயிகள் போராட்டமானது எதிரொலிக்கும். அரசுக்கு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே அரசு உடனடியாக இன்றே கால்நடைத்துறை அமைச்சரும் வர வேண்டும். முதலமைச்சர் கவனத்தில் சட்டசபை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தீர்மானமா அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து விவசாயிகளும் காத்திருக்கின்றோம். இன்றே தீர்மானம் நிறைவேற்றவில்லை என்றால் சட்டசபையும் கூட முற்றுகையிடுவதற்கு அனைத்து விவசாயிகளும் செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிங்க சார், இப்ப என்னன்னா இதற்கு முன்னதாக எப்ப இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது, ஏன் இன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் சொல்லிட்டு நேற்று இரவு உங்களுக்கு பேச்சுவார்த்தை என்பது ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நாள்ல நீங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அவங்க வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த முடிவுக்கு எது காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கோழிப்பண்ணை நிறுவனங்கள் அரசு அதிகாரிகளும் மற்றவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு சாதகமா செயல்படுறாங்களா என்கின்ற சந்தேகம் எழுகின்றது. ஏன்னா விவசாயிகளை 40,000 கோழிப்பண்ணை விவசாயிகள் குடும்பமும் அது மட்டும் இல்ல, அந்த பண்ணையில வேலை செய்யறவங்க கிட்டத்தட்ட 2-3 லட்சம் பேர் அதுல உபரிய வேலை செய்யறவங்க இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கின்றது. இது வந்து ஒரு 40 நிறுவனங்கள் தான் அதுல இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா கோழி குஞ்சுடக்கூடிய நிறுவனம் 40 நிறுவனம், 40 நிறுவனங்களுக்காக இந்த அரசாங்கம் செயல்படுதா இல்லை லட்சக்கணக்கான விவசாயிகளுக்காக செயல்படுறதாங்கிற கேள்விக்குறியா இருக்கு. எங்களுக்கு நேற்று இரவு இந்த செய்தியை போட்டாங்கன்னா யார் அந்த இரவுக்கு மேல வாட்ஸ்அப் பார்ப்பாங்க, மெயில பார்க்க போறாங்க? இது அரசினுடைய அலுவல் நேரம் எப்போ? காலை 9 to 6, 6 மணிக்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்கணும் அல்லவா? 6:39க்கு அனுப்பிச்சிருக்கார். அந்த அலுவலர் மீறி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம்.
குறிப்பாக இவர்கள் வைக்கும் ஒரே கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும், எங்களின் கறிக்கோழி வளர்ப்புக்கான விலையை உடனடியாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அது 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 நமக்கு வேற இதுல பேசு, அது இதுல கொண்டு போனா வேற மாதிரி கொண்டு போவோம்.
குறிப்பாக இன்று இதற்கான தீர்வு என்பது தமிழக அரசு மூலம் எடுக்கப்படவில்லை என்றால் எங்களின் போராட்டம் என்பது தொடரும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மாலதி.
கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் போராட்டம் தொடர்பான கூடுதல் நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.